கழகத்துடைய மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி ஜெயக்குமார் அவர்களே, கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் தோழர் குமார் அவர்களே, வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மகேஷ் மாயன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் சிவசுப்ரமணியம் அவர்களே, மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய செயலாளர் தோழர் வேலாயுதம் அவர்களே, மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் கசமுத்து தோழர் ஈஸ்வரன் அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்றி இருக்கின்ற வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி பூங்கோதை ஆலடி அருணா அவர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, ஒன்றியத்தினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் இடதுசாரி அமைப்புகள் சார்பில் ஜனநாயக முற்போக்கு கூட்டணி சார்பில் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு காலையிலே இடதுசாரி அமைப்புகளுடைய இந்தியா பூராவும் மோடி அரசுக்கான மறியல் போராட்டம் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பேருக்கு மேல் இந்தியாவிலே அரஸ்டாகி மூன்று மணி ரெண்டு மணி விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மோடி அரசாங்கம் பொறுப்புக்கு வருகின்ற போது நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடி ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன், வீட்டுக்கு பதினைஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்பேன், பல்வேறு திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லி ஆட்சி பொறுப்புக்கு வந்த மோடி அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எங்கெல்லாம் எதிர்கட்சி மாநிலங்கள் ஆளுகின்ற மாநிலங்களை எல்லாம் இன்றைக்கு மோடி அரசாங்கம் இன்றைக்கு தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு எஸ்ஆர் என்ற பார்வையிலே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாக்கு உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு மோடி அரசாங்கம் பறித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கும் தொடர்ந்து முற்போக்கு ஜனதா கூட்டணி தொடர்ந்து மறியல் ஆர்ப்பாட்ட போராட்டங்களை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு விவசாயிகளுக்கான கட்டுப்படிகளை இந்த மோடி அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது. ஓராண்டு காலம் விவசாயிகள் டெல்லியிலே போராடி பெற்ற விவசாயிகள் உரிமைகள் பறிக்கின்றதை ஓராண்டு காலம் போராடி பெற்ற உரிமையை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது. அதே போல இன்னைக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தது இடதுசாரி அமைப்புகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அறுபத்தி ஏழு பேர் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற போது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு எத்தனை அமைச்சர் வேண்டும், எந்த பதவி வேண்டும் என்று கேட்கின்ற போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடதுசாரி அமைப்புகள் கொண்டு வந்தது கிராமப்புறத்தில் உழைக்கின்ற கிராமப்புற தொழிலாளிக்கு நூறு நாள் வேலை சட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று போராடி பெற்ற உரிமையை இன்றைக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை ராம்ஜி ஜிசி என்று சொல்லி மாற்றுகின்ற சட்டத்தை எனது நாடாளுமன்றத்திலே குரல் எடுப்பு வாக்கிலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு நாடாளுமன்றம் முடக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் பதில் சொல்ல தவறுகின்ற மோடி இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கைகூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதனால இன்னைக்கு தகவல் உரிமைப்படும் சட்டத்தை பெற்றுத் தந்தது இடதுசாரி அமைப்புகள். இன்றைக்கு எத்தனை அதிமுக சொல்றாங்க, நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா கொண்டு வந்துருவாங்களாம். ஏன் நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் கொண்டு வந்திருக்கா? அந்த நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் என்னென்ன சலுகை இல்லை என்பதை உனக்கு தெரியுமா? அதிமுக தெரியுமா? அடிமை எடப்பாடியே அது சொன்னா நூத்தி ஐம்பது நாளை கொண்டு வந்துருவாங்க. அடுத்த இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு வருகின்ற ஆயிரம் ரூபாய் உதவி திட்டத்தை தளபதி கலைஞர் தளபதி சொல்கிற போது இந்த திட்டம் எப்படி நிறைவேற்றப்படும் என்று சொன்னார். ஆனால் என்னைக்கு சொல்கின்றான் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் சொல்ல ஒரு வெக்கமான சூடு சொல்ல ஒண்ணுமே கிடையாது. நீ அடிமையா இருந்து தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்கு அதிமுக நண்பர்கள் சிந்திப்பார்களும் அதிமுக ஓடிக்கிட்டு இருக்கான். தளபதி பக்கத்துல வந்துகிட்டே இருக்காங்க, கூட்டணி மாதிரி வந்துகிட்டே இருக்கான். நீ என்ன கட்சி நடத்துற? நீ என்ன கட்சி நடத்துக்கிட்ட? அந்த மாதிரி சொல்லிச்ச லேடியா மோடியா என்று கேட்டான். இன்னைக்கு அவர்கிட்ட போய் காலில் விழுந்து மண்டிட்டு தமிழ்நாட்டுக்கு நிற்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு விரட்டுகிற வரையில் இடதுசாரி அமைப்புகள் தளபதியோடு கைகோர்த்து நிற்கும். சொல்றா இடதுசாரி வந்து நீ சொல்ற கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை என்று சொல்லக்கூடிய எடப்பாடியே உனக்கு சின்னத்தை சொல்லி தந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. பரவாயில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர் வருகின்ற போது திண்டுக்கல் எலெக்ஷன், திண்டுக்கல் எலெக்ஷன்ல உனக்கு சின்னத்தை சொல்லி தந்தது கம்யூனிஸ்ட் கட்சி, ரெட்டாலையை சொல்லி தந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. அதே மாதிரி அன்னைக்கு தாமரப்பு சின்னம் இரவோடு இரவாக வெட்டுகின்ற போது கருப்பு சிவப்புல அண்ணா படத்தை போட்ட சொன்னது கம்யூனிஸ்ட் கட்சி. நீ கம்யூனிஸ்ட் கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. யார் சொன்னா? எடப்பாடிக்கு கூப்பிட்டாம சேலத்தில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் வந்து மாறு எடப்பாடி லட்சம் லட்சம் மக்கள் அங்க கூறுகிற போது எடப்பாடி என்ன போறான்னு தெரியல. இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டம் போச்சு, பல திட்டம் போச்சு, தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய நிதிகள் போச்சு. அதே போல இன்னைக்கு ரயில் கட்டணம் முதியோர்களுக்கு வந்தா டிக்கெட்ட க்ளோஸ் பண்ணது மோடி அரசாங்கம். ரயில் கட்டணத்தை உயர்த்தி இருக்கு. எனக்கு ஏஎம்எஸ் மருத்துவமனைய நீ ஸ்டாலின் செங்கலை கொண்டு போறாரு, செங்கலை கொண்டு போறான்னு சொன்னிய, ஏஎம் மருத்துவமனையில கட்டிருக்கியா? மதுரையில மருத்துவமனை கட்டிருக்கியா இல்லையா? அதே மாதிரி ரயில் மெட்ரோ ரயில் திட்டம் கோயம்புத்தூர்ல கொடுக்க மறுக்க, மதுரையில கொடுக்க மறுக்க, இவரோட கைகோர்த்து நிற்க எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு பல கட்சி இன்னொரு தடவை டிடிவியா நாற்பத்தி நாலு பேரை பலி கொண்ட நம்முடைய விஜய் அவர் சொல்றாங்க, நாங்க தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துருவோம். எப்படிதான் வருவே நீ? நீங்க ஓட்டு இருக்கா உனக்கு? உனக்கு ஓட்டு உரிமை இருக்கா? எவனுமே இல்லாம நாற்பத்தி ஒன்பது பேரை பலி கொடுத்துட்டு அங்க வராம அங்க வராம நீங்க வந்துட்டு அது தாமதி தான் காரணம். ஏன் அவ தாமதி மாதிரி குடிக்க தண்ணி இல்ல, கொடுப்பதற்கு தண்ணி இல்ல, ஓடி போயிட்டான் மெட்ராஸை பார்த்து. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல மாநாடு நடத்திருக்கு, தண்ணீர் பாட்டில் கொடுக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்துது, தண்ணீர் பாட்டில் கொடுக்கு, பிஸ்கட் கொடுக்கு. எங்கேயோ ஓடி அவன் முன்னால ஒரு கோஷ்டி. நாங்கள் கேட்கின்றோம், இடதுசாரி அமைப்புகள் இருக்கின்ற போது தளபதி ஆட்சியை மாற்றுவதற்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிபிஐ எம்னுடைய மாவட்ட குழு உறுப்பினர்.